தேவஸ்ரீ வாழ்க வளமுடன். எல்லா வளமும் பெற்று மாமல்லன் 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 வாழ்க வளமுடன். எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. dharmapuri பகுதியில ஏதாவது ஒரு வெளியூருக்கு போய் வேலை செய்யற நிலைமை ஆயிடுச்சு. அதனாலதான் வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா நிறைய போராட்டங்களை நடத்தி நிறைய அழுத்தங்களை கொடுத்து இங்க சிப்காட் வளாகம், அதாவது இங்க dharmapuri மாவட்டத்துல அமையறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அங்க தொழிற்சாலைகள் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்கும். அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், 108 ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னம் என்ன சின்னம்? மாம்பழம். கரெக்ட், மாம்பழம். அதே போல இடஒதுக்கீடு வழங்கிய சின்னம் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துலதான் நான் இங்க போட்டி போடுறேன். ஏன்னா இங்க வந்து ஒரு பெண் வேட்பாளராக உங்களில் ஒருத்தியாக, ஏன்னா எனக்கு பெண்களுடைய கஷ்டம் தெரியும். நான் இந்த பகுதிக்கெல்லாம் நிறைய வந்திருக்கேன். குறிப்பா உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லை, அதானம்மா தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக அந்த தண்ணி திட்டம், அதாவது காவிரி dharmapuri உபரி நீர் திட்டம், அது எல்லாருக்கும் தெரியுது. அந்த திட்டத்தை எப்படியாவது செயல்படுத்தணும். பஸ் இல்லையாமா? பஸ்ஸே கிடையாது. முதல்ல பஸ் வரணும், ரோடு இல்லாம இருந்தது. இப்ப ரோடு போட்டாங்க, பஸ் வரும். முதல்ல பஸ் வரணும்னா ரோடு வேணும், ரோடு இருக்குது, அதனால பஸ் வந்து இனிமேல் பஸ்ஸும் வந்துடும், நடந்து போகணும். ஆமா, இங்க எல்லாமே அப்படிதான். தர்மபுரினாலே எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா ட்ரெயின் கூட கிடையாது தர்மபுரிக்கு. சென்னையில இருந்து ட்ரெயினே கிடையாது. சேலம் போய் இறங்கி அப்புறமா தான் மொரப்பூர். அது அவ்வளோ பெரிய, அதாவது எல்லா ஊருக்கும் ட்ரெயின் இருக்குது, நம்ம ஊருக்கு தான் ட்ரெயின் கிடையாது. சென்னையில இருந்து எல்லா ஊருக்கும் ட்ரெயின். நீங்க நம்ம ஊர் இவ்வளோ பெரிய ஒரு மாவட்டம், அதுக்கு ட்ரெயினே கிடையாது. நீங்க நம்ம வந்து பக்கத்து மாவட்டத்துல போய் இறங்கி அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி இங்க வரணும். அதனால அந்த திட்டம் ட்ரெயினே கொண்டு வந்தோம். பஸ் என்னம்மா, பஸ்ஸையும் கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அந்த மொரப்பூர் ட்ரெயின் நம்ம மருத்துவர் சின்னையா தான் வந்து டெல்லியில போய் ரயில்வே மினிஸ்டர் 20 வருஷம் ஒரு 19 வாட்டினா பார்த்திருப்பாரு. ரயில்வே அதிகாரிகளா பார்த்து அந்த ட்ரெயினை கொண்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் அதை கட்டி முடிச்சிருவாங்க, வந்துரும். அது மத்திய அமைச்சரே வந்து அதை திறந்து வச்சுட்டாங்க. என்ன இவங்க பண்றதுக்கு நேரம் ஆகுது, நம்ம அதை கொஞ்சம் விரைவுபடுத்தணும். அதுக்காக இதில் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு நீங்க வாய்ப்பு தரீங்களா? உங்களுக்காக பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு தரீங்களா? உங்கள ஒருத்தியா நான் கேட்கறேன், உங்களுக்காக நான் பேசுவேன். அதனால இந்த மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டு என்னை வெற்றி பெற செய்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் நான் உங்களுக்காக போய் பேசி கொண்டு வருவேன். சரியாம்மா? நன்றிம்மா. மாம்பழ சின்னத்துல மறக்காம ஏப்ரல் 19ஆம் தேதி போடணும். இங்க இருக்கிற சகோதரர்களுக்கும் அதே வேண்டுகோள் தான். நம்ம பசங்களுக்காக தான் நான் இங்க போட்டி போடுறேன். நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கை தான் போராட்டம். எப்ப பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம். இனிமேலாவது நம்ம பசங்க போராடாம எல்லாம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், அவங்களுக்கு வேண்டியது நடக்கணும். அதற்காக வந்துடலாம். ரொம்ப தைரியம் சொல்றீங்க நீங்க சொல்ற.
அம்மா கூட நின்னு போராடி
அவங்க என்னோட நிக்கிறாங்க. ஆமா, அவங்க என்னோட நிக்கிறாங்க. நான் உங்களோட தான் நிக்க போறேன்.